ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கருத்து கருத்தியலை உடைக்கிறதுக்கான வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது எல்லாருக்கும் சொல்றாங்க இல்லையா இனம் கடந்து மொழி கடந்து அவர்கள் வாழும் இடம் சார்ந்து எல்லாத்தையும் தாண்டி அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் அதுல மாற்றுத்திறனாளியாக இருப்பதையும் கடந்து உனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லலை அங்க இருக்கிற இடத்துல இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமைக்காக ஒரு பிரத்யேக அணியை கொண்டு வந்திருக்காங்க மற்றவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை காதல தூக்கிவிட்டு தேர்தல் களத்துல சோசியல் ஜஸ்டிஸ் நாங்க தான் அப்படி நீங்க பேசணும்

இன்றைக்கி நான் சாயங்காலம் நான் ஒரு வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தேன் அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உள்ளாட்சி அமைப்பு இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருச்சு நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் திடீர்னு சிங்கர் ராயன் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐ மீன் தேங்க்யூ மேயர் மேடம் ஏன்னா அதில் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது சென்னை மாநகராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் ரெண்டு பேருக்கு கவுன்சிலர் ஆகிறதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க அதில் கூடுதல் மகிழ்ச்சி வந்து எனக்கு என்னென்னா ஆண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் பெண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே இட் ரீஎஃபர்ஸ் சோஷியல் ஜஸ்டிஸ் ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட வெளியில் சொல்ல முடியாத சங்கங்களை ச சங்கடங்களை அனுபவி அனுபவித்து வந்த ஒரு சமூகம் நான் கடந்த ரெண்டு மூன்று விஷயங்களாகவே சொல்லியிருந்திருக்கிறேன் இப்போ பாருங்கள் நம்ம எவ்வளோ தூரம் உழைத்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நேற்று ஒரு ஆர்டர் அவங்க நான்கு சதவீதம் சார் சொன்னாங்க நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் அப்படின்னு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நான்கு சதவீதத்தை பதவி உயர்வில் வழங்கியிருக்கிறோம் நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் இல்லை அதாவது வேலைக்கு எடுக்கிறத தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் சர்வீஸ்ல இருக்கும்போது நான்கு சதவீதத்தை இதில் கொடுத்துருக்கோம் ப்ரமோஷனில் கொடுத்துருக்கோம் இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் கனவுல நம்ம நினைத்தே பார்க்க முடியாத சில விஷயங்களை ஒரு அரசு உத்தரவு தான் முதலமைச்சர் வச்சுட்டு நான் நான் அறுபது அரசு அரசு உத்தரவுகள் வந்திருக்குங்க சார் அப்படின்னு ரெண்டு நாள் நாள் மூணு மூணு தாங்க ஒரு ஒரு உத்தரவு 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 வந்திருக்கு போட்டிருக்காங்க மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் கடுமையாக பாதிக்க ஊனம் இருக்கக்கூடியவர்களும் லைஃப் தர வேண்டியது இல்லை என்கின்ற காலையில் கலைஞர் தொலைக்காட்சியில் என்னுடைய அலுவலகத்துக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா நீ அடுத்து நம்ம எந்த புக்கும் போட்டுற வேண்டாம் எனக்கு முதலமைச்சர் சார் கூட நம்ம சொல்லும் போது ஏதோ சொல்ல நினைச்சேன் ஆனால் டெய்லி ரெண்டு அரசு உத்தரவு வருது இது எல்லாத்தையும் சேவ் பண்ணி போட்டு வச்சுக்குவோம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு புத்தகமாக கொண்டு வரலாம் ஏன்னா அவ்வளவு விஷயங்களை இந்த அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்திருக்கிறார்கள் இது இது யாருக்கு இது அர்த்தப்படும்னா மனவளர்ச்சி குழந்தைய பாதிக்கப்பட்ட குழந்தையை தூக்கிக்கிட்டு ஒரு சர்ட் லைஃப் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா இடுப்பில் தூக்கி வச்சுட்டு அந்த அம்மா போறா பாருங்க அவளுக்கு தான் அந்த இடுப்பு வலியினுடைய கஷ்டம் தெரியும் உங்களுக்கு இது தெரியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும் ஓரளவு தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியுமே தவிர அந்த குழந்தை ஏன்னா நான் பார்த்துருக்கேன் ஃபைசி வரும் பொழுது அந்த அந்த ஸ்பாஸ்டிக் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் ஒரு ப ஒரு பையன் மனவளச்சி பாதிக்கப்பட்ட பையன் அவனை தூக்கி இடுப்புல வச்சுட்டு அந்த அம்மா வரும்பொழுது இவர்களுக்கெல்லாம் என்றைக்கு விடிவு காலம் வரும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன் இப்போ லைஃப் சர்டிஃபிகேட்னா அவங்களுக்கு தெரியும் நான் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்தியேக ஆணையரை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு இது கூட நிறைய பேருக்கு புரியாது முப்பது ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையராக அவங்களுடைய நக்கீரன் கோபால் சாருக்கு நல்லா தெரியும் ஒரு இடத்துல நம்ம டிசபிலிட்டி கொஞ்சம் லாங்காக வந்த உடனே ஒரு ஒரு இஷ்யூ ஆச்சு நீங்க அதுல வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க இல்லையா அந்த நோட்டீஸ கொடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை ஆணையர் இந்த முப்பது வருஷமாக மாற்றுத்திறனாளிகளுடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஆணையர் தான் இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகளை விசாரிக்கிற ஆணையரை போட்டு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனது இந்த நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தான் ஏன்னா அது அது மாற்றுத்திறனாளிகளின் இடத்திலிருந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய விஷயம் சேரிட்டி பீங் டு த பொலிட்டிக்கல் பீன்னு நான் முதல் முதல்வர் அவருடைய பாராட்டு விழாவை சொன்னேன் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கருத்தியலை உடைக்கிறதுக்கான வேலையை இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு செய்திருக்கிறது இந்த ஐயோ பாவம் அந்த அது அதோடைய வலி எந்த இருக்கும்னா என்னுடைய சொந்த சொந்தக்காரங்க நான் ஐயாடன் மறுபடியும் மறுபடியும் சொல்லிருக்கேன் என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவான் எனக்கு மட்டும் வணக்கம் சொல்ல மாட்டாங்க எல்லாரையும் தேட்டருக்கு கூட்டிட்டு போவாங்க என்னை மட்டும் விட்டு போயிருவாங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு கூட்டு எக்ஸ்கர்ஷன் கூட்டு போவாங்க என்னை மாத்திரம் விட்டுருவாங்க நான் அம்மா மடியில விழுந்து அழுது ஏன் என்னை மட்டும் விட்டு போயிடறாங்க என்னை மட்டும் ஏன் மதிக்க மாட்டாங்க அவ்வளவு வன வலியும் ரணமும் இருந்திருக்கிறது ஆனால் அதை எல்லாம் மருந்து போடக்கூடிய விதமாக இப்ப கலாநிதி சார்ட்ட வந்து பேசணும்னா நாங்க ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம் இங்கே உள்ளாட்சி அமைப்புகள்ல இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க ஒரு லெவல் பாராளுமன்றத்தில் ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி ஒன் த்ரீ தேர்ட்டி இந்த மூன்று சட்ட ஆர்டிகல்ஸும் எதை பத்தி பேசுதுன்னா ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டிக்கு அதாவது ஆங்கிலோ இந்தியர்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு எல்லா சட்டமன்றத்திலையும் உண்டு ஒரு எம்பி சீட்டு ராஜ்யசபால உண்டு லோக்சபாலையும் உண்டு இது இப்ப வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதுனால அந்த சமூகத்தின் எதிர்ப்பையும் மீறி இப்ப ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அதை நிராக எடுத்துட்டாங்க இப்போ கலாநிதி சாரும் சரி நாங்களும் கனிமொழி மேடத்தை கொடுத்துருக்கோம் தமிழ் அவங்களும் ஓகே சொல்லியிருக்கிறாங்க பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் மாற்றுத்திறனாளி ஒருவரை நியமன உறுப்பினராக கொண்டு வருவதற்கான குரலை திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது பாராளுமன்றத்தில் ரைஸ் பண்ண போறாங்க இது எல்லாம் இது இப்போ உங்களுக்கு என் நிலைமையிலிருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்திருக்கும் நீண்ட நெடிய காலம் ஒரு காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளி கவிதான்னு பேர் அந்த பேர் அந்த பொண்ணு வந்து நீ தேர்தலில் நிற்க முடியாது போ அப்படின்னு விரட்டிடுறாங்க அதை விரட்டினோன்னு அந்த பெண்ணுக்கு பேச வராதா இவர் சொல்றது கேட்கல ஸோ கணவரை கூப்பிட்டு வந்து அவர் சாதாரணமாக ஏதோ குலுக்கி போட்டு அந்த அந்த சிம்பல் எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்காங்க நினைச்சிட்டு போச்சு போன பொண்ணு இது நவமால் காப்பேர்னு விழுப்புரத்தில் அந்த பொண்ணு நீ காது கேட்க முடியாது அதனால நீ எலெக்ஷன்ல நிற்க முடியாது சொல்லணும் அந்த பிள்ளையால தாங்க முடியல நான் என்ன செஞ்சேன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அவளுக்கு அப்படி ஒரு சட்டப்பிரிவு இருக்குன்னு கூட தெரியாது அந்த இடத்துல அவளை ரிஜெக்ட் பண்ணோன்னு மாப்பிளை ரொம்ப வருத்தப்பட்டாங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க எங்களுக்கு பேர் அதிர்ச்சி இப்படி இல்லாம இருக்கு கலாநிதி சார்பாக சொல்றோம் நான் இப்போ சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம் நக்கீரன் கோபால் சார் கூட இது இது கொஞ்சம் புது ஆங்கிள் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளின் கண்கள் வழியாக த்ரூ த டிசபிலிட்டி எங்களுக்கு அடிப்படை உரிமை இல்லை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வி ஹாவ் அதாவது உங்களுக்கு எல்லோரும் சமம்னு தவிர எல்லாருக்கும் இல்லையா இனம் கடந்து கடந்து மொழி அவர்கள் வாழும் இடம் சார்ந்து எல்லாத்தையும் தாண்டி அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி இந்தியன் அதுல மாற்றுத்திறனாளியாக இருப்பதையும் கடந்து உனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லலை அங்க இருக்கிற இடத்திலிருந்து

அவர் அவர்களுக்கு நாங்களும் ஒரு ஆள் நாங்களும் சமமான மனிதர்கள் தானே அப்ப எங்களுக்கு அரசியல் நிக்கணும்னு ஒரு ஆசை வராதா இத்தனை ஆண்டு கால அரசியல் ஆசைக்கு ஒரு அற்புதமான அடிக்கோடி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான நான் இப்ப ஐயா கேட்டாங்க இதுதானே உங்களோட ஃபர்ஸ்ட் மேடம் என்ன இது எனக்கு நான் முடிச்சிடறேன் தோழர் ரெண்டா ஏன்னா பொன்முடி சார் மாதிரி நீங்க பின்னாடி நிக்கும் பயமா ஓகே தேங்க் யூ அப்படியா அப்ப எனக்கு ஏகப்பட்ட கால்ஸ் எங்க எப்படியோ என்னுடைய நம்பரை எடுத்து ஆனா நாங்க உங்ககிட்ட வேலை பார்க்க வரும்போது அப்போ இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முன்னூறு கால்ஸ் என் சொல்றா கொஞ்சம் தயவு செய்து ஆஃப் பண்ணி போட்டுரு ஏன்னா நீ ஏ பேசுறதே இல்ல உனக்கு வந்துகிட்டே இருக்கு அப்போ தமிழ்நாடு முழுக்க மாற்றுத்திறனாளிகள் கட்சியில இணைந்து அணியாக சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற அந்த ஆசைக்கு அது வடிகால் போட்டிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது ஒரு இடத்துல மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ற இடத்துல இருந்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம்னு இடத்துல வர்றதா இருந்தா இது எத்தனை ஆண்டு கால கனவு நான் ஒரு ஒரு அன்பு நண்பர்களை ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அமெரிக்காவில் மிக முக்கியமான ஒரு போராளியாக யார் பார்க்கப்பட்டானா மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அந்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் என்ன சொல்றாருன்னா தி ஃபவுண்டர்ஸ் ஆஃப் டெமோகிராசி gave us a, a promissory note of equality today we have come to the capital to encash it but the walls are free

அன்னைக்கு நான் நாம பெரிய பெருந்திறனாக இல்ல அன்றைக்கே நம்மை பத்தி யோசிச்சிருக்கிறாங்க அன்பு நண்பர்களே இன்றைக்கு நாம் ஒரு அணியாக திரள வேண்டிய தேவை இருக்கிறது இப்ப ஐயா அவர்களுக்கு பாராட்டு வச்சோம் என்கிட்ட உதயநிதி சார் போய் பார்த்து நன்றி சொல்ல போகும்போது உதய சார் என்ட்ட கேட்டாரு சரி இந்த இப்ப எப்போ இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு கேட்டாரு என்கிட்ட எனக்கும் பதில் தெரில சார் இப்போ தான் அமெண்ட்மெண்ட் போட்டு இப்படி வந்திருக்கே இது எப்போ வரும் எனக்கும் தெரில ஒருவேளை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம வந்ததுக்கு அப்புறம் வரும் அப்படின்னு உண்மையிலேயே நம்ம ஸ்டோரியில் நமக்கே ட்விஸ்ட் வச்சார் முதலமைச்சர் அன்னைக்கு பாராட்டு விழாவில் ஃபர்ஸ்ட் ஜூலையே இதுக்கான அப்ளிகேஷன் கொடுப்போம்னு சொன்னாங்க அதுதான் இவ கண்ணுக்கு முன்னாடி கனவு நினைவாகி இருக்கிறது இன்னும் நிறையவே சொல்ல கண்ணுக்கு முன்னாடி கனவு நிறைவாக மூவாயிரம் மாற்றுத்திறனாளிகள் போஸ்டிங் வரப்போறாங்க இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் பத்து பதினஞ்சு நாளில் என்கிட்ட ஒரு ஒரு டவுட் ஒன்று கேட்டாங்க என்ன டவுட் கேட்டாங்கன்னா பிராக்டிகலா ஒரு கடை கோடி மாற்றுத்தினாளி என்ன கேட்டார்னா அது ரெண்டு யூடியூப்ல கேட்டாங்க அப்போ இப்போ நியமன உறுப்பினர்னா அந்தந்த கட்சியில் இருக்கிற மாற்றுத்தினாளி மட்டும்தான் போடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அதை நம்மளை மடக்கி கேட்கணும் ஒருத்தர் கேட்டார் நான் சொன்னேன் அவ்வளவு பேர் முதல்ல கட்சியில இருக்காங்களான்னு கேட்டனர் ஏன்னா அவ்வளவு பேர் இல்ல ஏன்னா இதுல நான் ரெண்டு விஷயத்த நான் ஒரு புக்கு படிச்சேன் லீசா ஸ்கூர் அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி பெண்மணி மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களா அல்லது மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்காங்க the persons with disability sidelined or mainstream அப்படினு அதுல அவங்க ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க political efficacy இன்டர்னல் political efficacy எக்ஸ்டர்னல் political efficacy அதா என்ன சொல்றாங்கன்னா நாம போனா நம்மள சேர்த்துக்குவாங்களா அப்படிங்கற ஒரு மன மனதடை மாற்றத்துறாலிக்கு இருக்கு இரண்டாவது மனதடையா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு கட்சியும் ரெஸ்பான்சிவா இருக்குமாங்கிற அது அந்த ரெண்டுமாக பிரிக்கிறார்கள் இங்க திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன பண்ணிருக்காங்க செய்கை மொழிபெயர்ப்புக்கான விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் களமாடுவதற்கான வாய்ப்பை தந்துருக்கிறார்கள் இப்போ நம்ம அம்பகம் கலை சாட்ட கூட சொல்லிட்டு வந்தோம் மாற்றுத்திறன் நம்மளுடைய முரசொலி இருக்குது பார்த்தீங்களா அந்த முரசொலியை ஒரு கண்பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளி படிக்கணும்னா நம்மளுடைய கருத்துக்கள் போய் சேரணும்னா அது ஆக்சசபிளா இருக்கணுமா இல்லையா நம்மளுடைய அரசியல் என்னங்கிற அந்த புரிதல் இருக்கணுமா இல்லையா இப்ப செய்கை மொழி இப்ப நான் ஒருவேளை பேசுறேன் நான் அடுத்த முறை நிச்சயமாக இதை கொண்டு வர கொண்டு நான் என்ன சொல்வேனா ஒரு செய்கை மொழிபெயர்ப்பாளரை இங்க வச்சிரலாம் ஏனா இங்க இருக்கல யாரு காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளி தெரியாது அப்ப நம்ம என்ன பேசுறோம்ங்கிறது அவங்களுக்கு புரியாது அந்த மாற்றுத்திறனாளியை தொடுவதற்காகவும் சில வேலைகளை திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி இருக்கிறது என்பதுதான் ஒரு அற்புதமான விஷயம் இப்ப லாஸ்டா ஒன்னு மாத்திரம் சொல்லி விரும்புறேன் எல்லா கழக உடன்பிறப்புகளும் ஒரு மாற்றுத்திறனாளிக்காக போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும் எங்களால் வெளியில் வர முடியுமான்னு தெரியல நிறைய இருபத்தி ஒரு வகை மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க சில பேரால் வெளியில் வர முடியாது சில அம்மா அப்பாக்களுக்கு இதை பற்றி புரிதல் இருக்காது நிச்சயம் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடுன்னு போய் வீடு வீடாக போகும் பொழுது மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் கழகத்தை நோக்கி அவர்கள் எடுத்து அவர் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்றத சொல்லுங்க போதும் அவங்க வந்துருவாங்க ஏன்னா சந்தோஷத்தில் இருக்கும் சந்தோஷத்தில் இருக்கும் அந்த சந்தோஷத்தை அறுவடை செய்ய வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒன்னு நீங்க காலரை தூக்கி விட்டு பேசணும் என்ன சொல்லணும்னா ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் காலரை தூக்குறது என்னன்னா நாங்க தான் ரியல் சோஷியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி சமூக நீதியில நான் அறுபது எனக்கு ஒரு பெரிய கிரிட்டிக் இருந்தது ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வச்சுட்டு தமிழ்நாடு இருக்கக்கூடிய நான் பார்ட்டியில கிடையாது ஒரு மாற்றுத்திறனாளிக்கான ஆக்டிவிஸ்டா எனக்கு ஒரு பெரிய கிரிட்டிக் இருந்தது என்னன்னா சமூக நீதி அரசியல் பரப்பு சமூகத்தால் ஒடுக்கப்பட்ட தோழர்களுக்காக பேசுகிறதை வரவேற்கிறோம் ஆனால் உடலால் ஒடுக்கப்பட்டு மனதால் ஒடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நீதியை பற்றி பேச ஆரம்பிக்கல நினைச்சேன் மூத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய மகனார் அவளை அழகா கொண்டு வந்து பாருங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான அணியும் பிரதிநிதித்துவத்தையும் குறித்து பேச ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய சமூக நீதி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி முழுமை அடைந்திருக்கிறது இதை இந்தியாவுல வேற யாருமே செய்யல எனக்கு ஒரு போன் கால் நேற்று நேபாளில் வந்தது அவன் ஹிந்தில கேக்குறான் உங்க ஊர்ல பண்ணிட்டீங்களே எப்படி பண்ணீங்க எங்க ஊர்ல பண்றதுக்கு நீ எப்படி செய்யலாம் ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்களா என்ன கூப்பிடுறாங்க அப்ப நமக்கு தெரியாது நம்ம என்ன செய்திருக்கோம் நம்மை பற்றி மற்ற நாடுகளிலும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் காலரை தூக்கிவிட்டு தேர்தல் களத்துல சோஷியல் ஜஸ்டிஸ் தான் தான் அப்படி நீங்க பேசணும் என்ற அந்த ஒரு விஷயத்தையும் மாற்றுத்திறனாளிகள் அணியை உருவாக்குவதற்கு அன்பார்ந்த பெரிய தோழர்கள் அத்தனை பேரும் எங்களோடு நின்று பயணிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நண்பர்கள் மனப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாகா அறுவை சிகிச்சியில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்